இதே கிராமம், இதே இங்கே தான் இருக்குது, எங்க நிலம் இங்கே தான் இருக்குது. 3 வாட்டி நோட்டீஸ் அனுப்பிட்டு இருக்கிறேன் சார். அது நிலம் வித்துட்டோம்னா எனக்கு 2 புள்ள ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க எடுத்துன்னு வெளிநாட்டுக்கு போவாங்க. அப்புறம் நாங்க என்ன பண்ணோம் சார்? வயசாகி போச்சு எங்களுக்கு. ரொம்ப கஷ்டம். அதுதான் வாழ்வாதாரமா எங்களுக்கு எதுவுமே இல்லை சார். அந்த பயிர் பூ செடி அது எடுத்தாதான் எங்களுக்கு
எல்லாம் மல்லிகைப்பூ சாகுபடி தான் ஐயா.
பண்ண முடியாது சார்.
எல்லாம் அரை ஏக்கரு 30 சென்ட் 20 சென்ட் இதெல்லாம் வேண்டிட்டா அந்த மல்லிகைப்பூ சாகுபடியை நம்பி தான் இங்க இருக்கிற மொத்த பேரும் எல்லாருமே போய்க்கிறாங்க. அது எடுத்துட்டாங்களா எங்களுக்கு 100 ரூபாய்க்கு கூட வழி இல்லை ஒரு நாளைக்கு.
டீ குடிக்கிறது கூட வழி கிடையாது முதல்ல. சோறு கூட
ஊருக்கு பூ செடி தான் சார் எங்களுக்கு. அதுதான் வாழ்வாதாரமே எங்களுக்கு. அது இல்ல இருக்கும் நாங்க எப்படி சார் போய்க்கிறது?
முப்போகம் வளையக்கூடிய மண்ணு இதை போய் தரிசு நாளன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. முப்போகம் தரிசு நாளன்னு அறிவிச்சிருக்கிறாங்க ஐயா.
ஆரணி ஆறு பாய்ச்சல்
ஆரணி ஆறு
ஏரி இதே தான் சார்.
இந்த போல இருக்குது. எங்களை என்னன்னே கண்டுக்கல அந்த அரசாங்கம். கத்துறோம், கதறோம், அயறோம், என்னன்னே கண்டுக்கல. எங்க போறது?
கல்லு பூமி சார்.
வழியே இல்ல. சூசைட் பண்ணி சாவத்தை தவிர வேற வழி இல்ல.
ஆமா, கண்டிப்பா அதுதான் நடக்கும்.
3 குழந்தைங்க பெண் குழந்தைங்க வச்சுருக்காங்க. படிக்கிறதுக்கு கூட வழி இல்லை. இதை நம்பி தான் படிக்க வைக்கிறோம்.
எங்களுக்கு கூட 3 ஏக்கர் நிலம் தான் எங்களுக்கு வேணும் சார்.
அந்த பூச்செடியை தான் வச்சுக்கின்னு அப்படி பயிர் வெள்ளத்துல மொத்தமாக அடிச்சுட்டு போச்சு சார். நாங்களும் தண்ணிக்கு அதுக்கு இதுக்கு அவஸ்தைப்பட்டு அது போயிடுச்சுன்னா நாங்கள் கூட
இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாத்துறது என்னோட
அந்த ஆற்று தண்ணி தான் சார் எங்களுக்கு
உயிர் இருக்கிற மறுக்க மாட்டோம் சார் நாங்க.
அதுக்காகலாம் இல்லம்மா, என்னுடைய கடமை. அதாவது இது மாதிரி நமக்கு சோறு போடுற மண்ணு நம்ம காப்பாத்தி இன்னைக்கு நம்ம சோறு சாப்பிட்றதுக்கு எதுவும் இருக்காது. வெளிநாட்டிலயோ வெளி மாநிலத்திலயோ அங்க வரணும். சோறு நம்ம போவோம். மண்ணெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். தொழிற்சாலைகள்லாம் எல்லாம் எங்க வேணா கட்டிட்டு போகலாம். ஆனா இங்க ஆத்து பாசனம், தஞ்சை நடந்த ஆத்து பாசனம் ஆறு இங்க இருந்து 200 மீட்டர்ல இருக்குது. இந்த ஆத்துல இங்க போய் யாராவது கட்டுவாங்களா?
அதுவும் இல்லாம ஃபுல்லாவே கல்லு பூமி தான் சார் இது. மொத்தமே கல்லு பொறுக்கி தான் நாங்க விளை நிலமாக
இன்னைக்கு சாயங்காலம் நம்ம தான் சொல்லி பிரகாஷ் நம்ம மாவட்ட முதல்ல அங்க அறிக்கை விட்டு திருப்பி ரெண்டாவது முறை சொல்லி அப்புறம் கலெக்டர்கிட்ட பேசி இதெல்லாம் அப்புறம் இப்போ கொஞ்சம் ஏதோ இதுவாக போயிட்டு இருக்காங்க.
சொல்லு நேதாஜி.
நான் பார்த்துக்கிறேன். நான்.
நன்றி சார்.
அழிக்காதே, அழிக்காதே, தலைமுறைகளை அழிக்காதே, எடுக்காதே, நகர் வேண்டாம், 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 அறிவுசார் நகர் வேண்டாம், வேண்டும், வேண்டும், எங்கள் நிலங்கள் வேண்டும்.
கைவிட வேண்டும், கைவிட வேண்டும். கைவிட வேண்டும், கைவிட வேண்டும். அறிவுசார் நகரத்திற்கு, அறிவுசார் நகரத்திற்கு விளை நிலங்களை எடுப்பதை கைவிட வேண்டும், கைவிட வேண்டும். பறிக்காதே, பறிக்காதே. விவசாய நிலங்களை பறிக்காதே.